நல்லா இருக்க மாட்டானுங்கோ அவன் சுட்டாம்பரான் அவன் பொண்டாட்டி புள்ள அல்லோ கொள்ளோன்னு சாவும் அவன் என்னைக்கு தாலி அறுத்து நிற்பா எக்கா நீ பார்க்கலையா டிவியே நான் பார்க்கலம்மா டிவிய குடும்பத்தை இவ்வளோ பேரை பிடிச்சி போட்டிய இவனை சாவாங்கண்ணே அவங்ககிட்ட ஒரு ஆளை பிடிச்சியா சொல்லு ஏன் பிடிக்கல பணம் பணம் அவ்வளோ பணம் நாலு முன்னே கோர்ட்டாண்ட போலீஸ் என இன்ஸ்பெக்டர் வீட்டாண்ட வந்தார் நாங்கள் யாரும் இல்லை வீடு இடிச்சிட்டு நான் சின்ன பையன் வீட்டில் போயிட்டேன் அப்போது கத்தனா நீ போமா ஃபோன் பண்ணுறாங்க நம்ம வீடு ஃபஸ்ட்டு வீடாக இருக்க தொட்டு பிரச்சனை வருது உன்னால் நம்ம பில்டிங்கே இடிக்காதக்கிறாங்கன்னு நான் போகிறேன்டா போகிறேண்டான்னு காலி பண்ணிட்டு நான் போயிட்டேன் நான் போய் பத்து நாள் பாஞ்சு நாள் ஆகிடுச்சேன் அதுக்கப்புறம் நாலு நாள் முன்னே பீச் கோர்ட்டு ஹை கோர்ட்டை தெரில இருபது பேர் சுற்று போட்டாங்களாம் அப்போ இவன் கேட்டுருக்குறான் என் எந்திர இன்ஸ்பெக்டர் இருந்துருக்கிறார் அதில் முன்னால் வந்து பார்த்துக்கிறாரு வீடெல்லாம் இடிச்சுட்டுக்கிட்ட பார்த்துட்டு போய் டேஷ் அங்கே கோர்ட் அண்டை போகும்போது அவங்க கேட்டானா ஏன் சார் என்னை சுற்று போடுறீங்க என் மேலே என்ன கேஸ் இருக்குது ஏன் எந்த இல்லை நான் பத்து ஆச்சு நான் திருந்தி வாழ்கிறேன் என் மேலே எந்த பிரச்சனையும் இல்லை எதுக்கு பார்க்க இல்லை இல்லை உன்னை டிசி பார்க்கணுன்னு சொன்னார் அதுக்கு தான் இன்ஸ்பெக்டர் சொன்னார் அப்பா டிசியை போய் பாருன்னு அதுக்குள்ளே இந்த சம்பவம் நடந்துச்சு அப்போ என்ன டிசிக்கு ஒரு முட்டை சட்டசபைக்கு ஒரு மூட்டை போயிடுச்சி செந்தில பிடிக்கிறது தானே கொலை பண்ணி தானே சுற்றுறான் இப்போ நான் எங்கள் தம்பி என் புள்ள ஒரு தப்பு பண்ணா உடனே ஓடாரு எங்கள் கேட்குறான் தம்பி எங்கே இருக்கிறான் அம்மா எங்கள் இருக்கிறான் அண்ணி எங்கே இருக்கிறான்னு வலிச்சுன்னு போறிய செந்தி சந்தில் பொண்டாட்டி வீட்ல இருக்கிறாளடா அன்னைக்கு அவ்வளோ இட்டு மறந்தாலும் இவ்வளோ தூரம் ஆயிருக்குமா பொண்டாட்டிக்கா ஓடாந்துருப்பான்ல இப்போ அவனுக்கு பிரியாயிடுச்சு இப்போ வருவான் பாரு இப்போ வந்தாண்ணா என்ன ஆகும் சட்டசபைக்கு நல்ல நாங்கள் நாங்க பாரு காப்பாத்திட்டோம் அவன் பண்ண வேலை தான் அவனுக்கு எல்லாமே உடந்த செக்ரட்டரியட்ல இருந்து உடந்த சார் அம்மாவால் அவன் திருந்தான் சார் ஜெயலலிதா அம்மாவால் வேலை அவன் எப்படின்னா பயில அந்த டேபிளில் வைக்கும்போது பாலாஜி பேர் தான் அப்ப அந்த அம்மா என்ன சொன்னாங்க இது யார் இது இது பாலாஜி பாலாஜி வந்து பெருமாளுடைய நாமம் எடு ஃபைல எடு ஃபைல வீசி அடித்தாங்க அம்மா அதுக்கப்புறம் அங்கே இருந்து பிஎஃப் சாயந்தரம் ஓடியே ஜி உனக்கு நல்லா அனுகரகம் பெருமாள் அனுகரகம் உனக்கு அம்மாவே பயில தூக்கி கிடச்சிட்டாங்கோ உனக்கு எந்த குறையும் இனி இருக்காதுன்னு அம்மா சொன்ன சொல்லுக்கு பத்து வருஷமாக எந்த பிரச்சனையும் கிடையாது அம்மா சட்டசபையில் உட்காராத முன்னே இருந்த கேஸெல்லாம் இந்த பத்து வருஷத்தில் முடித்தான் அதுலேருந்து ஒரு கேஸ் கிடையாது ஏன்னா அம்மா வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கணும் அவங்க நம்ம பயில தூக்கி கிடச்சிட்டாங்கோ இனி ஒரு தப்பு பண்ணால் அம்மா பசங்க அந்த வார்த்தைக்கு மதிப்பு இல்லாத போயிட்டு வந்துட்டு என் பிள்ள திருந்திது எந்த கேஸும் கிடையாது இப்போ தான் வாரண்ட் இருக்குதுன்னு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே நடந்தது ஜெயிலில் நடந்த கேஸுக்கு வாரண்ட்டுக்கு வீட்டுக்கு வந்தாங்க ரெண்டுத்த நான் சொன்னேன் சார் எங்கே காரங்க தெரியாது அதில் இல்லைம்மா சும்மா பார்க்க வந்தோம் வீடு இங்கே தானம்மா போலீஸுன்னு சொல்ல அன்யூனிஃபார்மில் வராங்க சும்மா பார்க்க வந்தோம்மா இல்லை சார் அப்படின்னா அவங்க ஃபோன் நம்பர் இருக்குதா சரியா சார் அதோட போயிட்டாங்க திருப்பி அடுத்து ரெண்டு பேர் வந்துக்கிறாங்க அப்புறம் இன்னொன்று கேட்க சொல்லி வக்கீலை விட்டு கேட்க சொன்னான் இப்போ வக்கீல் சொன்னார் இந்த மாதிரி வாரண்ட் இருக்குதுப்பா அவனுக்கு வேலூரில் வாரண்ட்டை போட்டாங்க நான் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தேனே எப்படி வாரண்ட்டு அந்த ஜட்ஜம்மா என்ன பண்ணிடுச்சு உன் ஃபோனை பாக்கெட்டில் வச்சுக்கின்னு கேமரா எடுக்கிறேன்ல அந்த பேஜ் இப்படி திருப்பி வச்சிங்கன்னு வந்துருக்கிறான் அதுக்கு பயம் வந்துடுச்சு நம்மளை பற்றி ஏதா போட்டு போகலாம் வெளியே போயின்னு ஃபோனால் வந்து கண்டிஷன் பெல் கையெழுத்து கொடுத்துடுச்சு பத்து நாளாக போயின்னுக்குறான் வேலூருக்கு ஐயோ இந்த பொம்பளை வேறு வாரண்ட்டு போட்டால நம்ம கையெழுத்து போடணுமே டெய்லியும் மெட்ராஸுக்கு வந்து போகணுமே இது ஒரு தலை வழி ஆகிடுச்சேன்னு முந்தா நாள் மொகரம்ன்ட்டு போவாத நின்றுட்டான் லீவுன்னு அப்புறமா வக்கீல கட்டுறதுக்கு இல்லை மொகரம் டேட்டு மாறிடுச்சு நாளைக்கு தான் மொகரமு இன்னைக்கு நாளைக்கு போய் கையெழுத்து போட சொல்லு போட்டு இருபத்தி நாலாந்தேதி கேஸ் அந்த கேஸு முடி முடிக்கிறதுக்கிறது எல்லாம் பேசி வசிக்கிறேன் பதினஞ்சு வருஷமாக ரெண்டு பேரில் ஒருத்தன் எஸ் அப் ஸ்டாண்டர்ட் ஆகிட்டு வர்த்தனை வச்சு பாஞ்சு வருஷமாக ஓட்டினுக்கிறேன் என்ன கதை ரெண்டு ஆள் இல்லையா என் வீட்டில் அடுத்த ரவுடி இல்லை என் சின்ன பிள்ளை எதுக்கும் போவாது அதனால் வந்து பண்ணானுங்க நல்லா இருக்க மாட்டானுங்கோ அவன் சுட்டாம்பரான் அவன் பொண்டாட்டி புள்ள அல்லோ கொல்லோன்னு சாவும் அவள் என்றைக்கு தாலி அறுத்து நிற்பா வரும்போல போலீஸ் எஸ்கார்டெல்லாம் வந்து என் பிள்ளைய வாழ்த்துட்டு போவாங்க கலஜி ஒரு கல்யாணம் பண்ணிப்பா அவன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டானமா என்னம்மா பண்ணுறது நாங்கள்னா மா கல்யாணம்னா சும்மா ஆயிடுச்சா என்னுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லி தான் பொண்ணு கேட்கணும் அப்படி கல்யாணம் பண்ணிட்டு ஆனால் ஏழை பொண்ணாக பாரு வரதட்சணெலாம் இல்லை வசதி இல்லாத பொண்ணாக பாரு அந்த பொண்ணை பார்த்து அதுக்கிட்ட கூட எல்லா கதையும் சொல்லணும் இப்படி இருந்தாருமா இப்போ இப்படி இருக்கிறாருமானு எல்லாத்தையும் சொல் நீ இப்போ துருத்துருன்னு கல்யாணம் பண்ணிட்டுன்னு வந்து விட்டுட்டேன் அவள் ஆறு மாதம் வாழ்ந்துட்டு அப்புறம் எல்லாரும் இந்த கதைன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கா அவள் போயிடுவான் அப்ப என்ன சொல்லுங்க டே அதான் பாலாஜி அந்த ஆசைங்க இருக்கக்கூடாது கௌரமா வாழற புள்ள பாயம் காட்ட மாட்டுறாங்களே வரணும் இருந்தோம் அப்படி நல்லா வரப்பிரிலேருந்து வரணுமா வேசார்வாட்லேருந்து வரணுமா அவங்க வந்த வந்தோட்டம் உடல் உறுப்பு தானே பண்ணிக்கிறாங்க ஆமா எல்லாம் திரஸ்டு வச்சு நடத்துகிறான் போன மாதம் அவனுக்கு பிறந்த நாள்ப்பா எத்தினி ஹாஸ்டலுக்கு அண்ணதான பண்ணும் நாளில் இன்றைக்கி அவன் குவாண்டி பேர்த்துக்கு பிறந்த நாள் இருந்தா நாளாக போய் அங்கே வல்சர் வாக்கு தங்கே ஹாஸ்டலுக்கு தான் போய் பேசிட்டு வந்து அவங்க சாப்பாட்டுக்கு பணம் தான் கட்டணும் நீங்கள் செய்துன்னு வரக்கூடாது நாங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணால் அவங்களே சொன்னாங்க என்ன இல்லை மேடம் அரிசி இல்லை நீங்கள் எதனால் ஒன்று செய்யுங்கன்னு அப்போ ஃபோனில் பேசுகிறான்மா அரிசியும் வாங்கி கொடுக்கலாம் எண்ணெயும் வாங்கி கொடுக்கலாம் பசங்கள் சாப்பாட்டுக்கும் பணம் கட்டலாமா நீ முன்னாடியாக பேசிவிட்டு நான் நாளைக்கு வரேன் வந்து இதெல்லாம் பண்ணிவிட்டு குழந்தைக்கு ட்ரெஸ் ஏற்றுட்டு அதுக்கிட்ட அம்மா நம்ம ரெண்டு பேர் போகலாம் ரெண்டு பேர்த்திங்கோ ரெண்டு பேர் போகலாம்மா நம்ம போய் ட்ரெஸ் ஏற்றுன்னு வரலாமா கடைக்கிட்டுன்னு போகிறேன்னா என்ன கலர் வேணாம் பிங்க்கு கலர் வேணாம் அம்மா இப்போ தானேம்மா பிங்க் கலர் ஏற்று கொடுத்தப்பா அது வந்து டார்க்காக இருக்குதுப்பா லைட்டாக எடுத்து கொடுப்பா இவ்வளோ கதை பேசுகிறான்பா நான் வரேம்மா நாளைக்கு உடம்பு பிடிச்சிட்டு இருக்குது ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கணும் வரேன் எந்த விதம்னா அவனே துணி கொலை பண்ணிட்டு தலை மருவாக்குறானே அவனை பிடிக்கிறதானே தேடி பிடிக்க முடியல அவன் எல்லா இடத்துக்கும் பணத்தை கட்டி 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 சரி பண்ணுறான் புரியுதுங்களா என் கூட என் பிள்ள கூட இருந்த ஆளுங்கள் எல்லோரும் அடிச்சிட்டேன் அதனால் வந்து அவனுடைய சதி தான் இவங்க கூட்டம் நல்லா சொன்னாக்கா இருந்த மாதிரி நாங்கள் ஏழு மணி வரை நான் பத்துனுக்குறேன் என் உடம்பு சரியால் அப்படின்ட்டு என் தங்கச்சி அழுதுன்னு ஃபோன் பண்ணுறா எக்கா நீ பார்க்கலையா டிவியை நான் தான் பார்க்கலாமா நம்ம வாரி குத்துட்டா பிள்ளைய எங்களை கே காலில்லப்பா தம்பிக்காரவால் இல்லைன்னு பண்ணிட்டான் பண்ணா போட்ட அந்த பெருமாளுடைய நாள் நான் பெருமாள்கிட்ட பிச்சை கேட்ட அவனோட பெத்த அவனுடைய நாளே போறான் கடவுளில் அவனுங்க காட்டுவாங்க காட்டாத போக மாட்டாங்கோ என் பிள்ள தரும பசி நாங்கள் ஒருத்தரை பார்த்துட்டு இருக்காது ஒரு காரில் போ பிச்சைக்கார யாரும் காசு கேட்டால் கூட அஞ்சு ரூபாய் மனசா சிறுதாமா உனக்கு அஞ்சு ரூபா கொடுக்குறியம்மா அவங்க இன்னமா சாப்பிடுவாங்க ஒரு இருபது முப்பது போடுமா ஒரு டீ பண்ணாவது சாப்பிடுவாங்கன்னு என் குழந்த தர்மகத்த வச்சே என் குழந்தை இந்த மாதிரி மூடி வச்சு அறுத்தாங்களே அவங்க குடும்பம் நாசமா போவோம் என் மயிறு எரியுதே என் குழந்த காகத்தோப்புல வச்சா இருபது வருஷம் ஆகுது சார் இருபது வருஷம் ஆகுது வயசு கொஞ்சம் பொருள்களா கேட்டோப்பால பாலாஜ் தெரிய வேண்டாம் நான் பார்த்ததே இல்லத்தான் சொல்லுங்க என் குழந்தை அந்த மாதிரி தான் கௌரவத்துக்கு கட்டுப்பட்ட குழந்தை போலீஸ்காரன் கூட ஒண்ணு சொன்னா அதை கரெக்டா முடிப்பான் போகக்கூடாதுன்னா போகக்கூடாது இன்னைக்கு வரணும்னா வருவோம் அந்த மாதிரியான புள்ள நல்ல புள்ள என் குழந்தை

இவனை இவன் கூட இருந்த கூட்டாளியெல்லாம் என்ன பண்ணிட்டோமே எல்லாரையும் அடிச்சிட்டேன் இவன் ஒண்டியாகிறானே இவனை அடிச்சிட்டா ஒன்றும் இல்லைப்பா நம்ம மெட்ராஸில் போய் வளர்த்தலாம் பாரு செஞ்சில் தான் ஆள் வச்சு தான் போடுவான் அவன் வரமாட்டான் அவன் மூஞ்ச தெரியல தானே விடுறாங்க அவன் மூஞ்சி தெரியாதயான் வாழ விடுற சொல்லு கூட்டணி தானே அது மூஞ்சி தெரியாதேன் விடுற என் பிள்ளைக்கு தான் காகத்த புள்ள வந்து இருபது வருஷம் ஆகுது எங்களை பிடிக்கிறிய ஏன் பிடிக்கிறாப்பா அப்போ அவளை தானே அவங்க அம்மா அப்பா பிடிக்கிறதானே அவங்க அனந்தம்மியை பிடிக்கிறதானே குடும்பத்தை இவ்வளோ பேரை பிடிச்சி போட்டியே இவனை சாவாங்கண்ணே அவங்க கூட்ட ஒரு ஆளை பிடிச்சியா சொல்லு ஏன் பிடிக்கல பணம் பணம் அவ்வளோ பணம் என்கிட்ட பணம் இல்லை ஊர் பேர் என்ன பாலாஜா ஐயோ கோட்டீஸ்வரன் எவ்வளோ பணம் வச்சுக்கிறாங்க ஒன்றும் இல்லை இருக்கிற ஊடே கோர்ட்டில் இருக்குது பேங்க்கில் இருக்குது ஆதாரத்தோடு இருக்குது அதே என்னை கேட்டாங்க ஆ மாதம் சொந்த ஆ உங்களுக்கு பணம் இல்லைன்னு எங்களுக்கு பணம் இருக்குது இல்லாத ஏடிஎம் கார்டுக்குது இல்லை அதை வச்சு போட்டால் தெரிஞ்சுது ஆதார் கார்டு வச்சு போட்டால் உங்களால் என்ன இருக்குது மொத்தமாக தெரியும் அதை போய் போட்டுப்பார் என் பிள்ளைங்க எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுக்கிறாங்கன்னு அதில் தெரிஞ்சிடும் சும்மா வாய்க்கு வந்த மாதிரிலாம் தான் சொன்னு இப்போ வந்து உடம்பு கொடுத்தாங்கன்னா தானத்துக்கு என்ன எனக்கு தெரியாது சார் அவன் தான் சார் அம்மா உடல் தானத்துக்கு எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டோம்மா அடுத்துவங்களுக்கு ஆச்சரியம் ஆனால் உதவுனம்மா அதுதாம்மா நல்லது மண்ணில் போகிறது இல்லாமா உணுது மாமா அவங்களுது கோபி மாமா அது அவன் குடிப்பான்ல அவனுது வானாம் பயணி மாமா அது உணது சிக்குது எங்கள் மருமகளுக்கு எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டேம்மா தானம் பண்ணுமா தானம் பண்ணிட்டு போகலாமா என்னம்மா உலகத்தில் வாழ போகிற அவங்க வந்து